தன்னம்பிக்கையுடன் இருக்க 40 வழிகள். 1. உங்கள் சாதனைகளை எழுதுங்கள். 2. ஒப்பிடுவதை நிறுத்துங்கள். 3. ஒரு தொடக்கக்காரரின் மனநிலையை ஏற்றுக்கொள்ளுங்கள். 4. உங்களை நீங்களே முதலீடு செய்யுங்கள். 5. அந்த அடிப்படை விஷயத்தை பற்றி முழுமையாக இருங்கள். 6. எதிர்மறையை அகற்றுங்கள். 7. உங்கள் உடலில் நீங்கள் அக்கறை காட்டுகிறீர்கள் என்பதை காட்டுங்கள். 8. ஒரு வாசனை திரவியத்தை அணியுங்கள். 9. ஒரு வழிகாட்டியாக இருங்கள். 10. உங்கள் நேரத்தை ஒழுங்கமைக்கவும். 11. உங்கள் சுயரூபத்தை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். 12. உங்களை நீங்களே குணப்படுத்திக் கொள்ளுங்கள். 13. ஒரு உற்பத்தி குழுவில் சேருங்கள். 14. உங்கள் நெறிமுறைகளின்படி வாழுங்கள். 15. தொடர்ந்து தியானியுங்கள். 16. சரியானவராக இருப்பதை மறந்து விடுங்கள். 17. சில புதிய பழக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். 18. தினசரி உறுதிமொழிகளை பயன்படுத்துங்கள். 19. நீங்கள் கொடுக்கும் அளவுக்கு நல்லதை பெறுங்கள். 20. பெரிய படத்தை பாருங்கள். 21. எதிர்மறையான பேச்சை திசை திருப்புங்கள். 22. மற்றவர்களின் கருத்துக்களை புறக்கணிக்கவும். 23. உங்கள் பணத்தை பற்றி புத்திசாலித்தனமாக இருங்கள். 24. முதலில் சிறிய இலக்குகளைச் சமாளிக்கவும். 25. கருப்பு நிறத்தில் திரும்பவும். 26. நிராகரிப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். 27. சில ஆபத்துக்களை எடுங்கள். 28. நீங்கள் நடக்கும்போது மேலே பாருங்கள். 29. உங்கள் கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். 30. கண்களை பார்த்து பாருங்கள். 31. உங்கள் தகுதிகளை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். 32. நீங்கள் விரும்புவதை அதிகமாகச் செய்யுங்கள். 33. உங்கள் திறமைகளை அதிகரிக்கவும். 34. உங்களை நீங்களே சவால் விடுங்கள். 35. உங்கள் பலவீனத்தை கற்றுக்கொள்ளுங்கள். 36. சுமைகளை விட்டுவிடுங்கள். 37. உங்களை நீங்களே கருணையுடன் நடத்துங்கள். 38. மன வலிமையில் ஈடுபடுங்கள். 39. நினைவாற்றலை உண்மைகளுடன் ஒருபோதும் குழப்ப வேண்டாம். 40. அதிக நன்றியுடன் இருங்கள்.